புதிதாக தொழில் தொடங்குறத ஊக்குவிக்கும் நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேம்படுத்தி இருப்பதா ஒன்றிய அரசு பாராட்டி இருக்கு. கிராமப்புற பொருளாதாரத்தோட முதுகெலும்பா இருந்து வந்த மகாத்மா காந்தி பெயரில் அமைந்துள்ள நூறு நாள் வேலை திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு காலி பண்ணிட்டு வேற பேர்ல புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு மகாத்மா காந்தியும் பிடிக்காது, மக்கள் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. அதான் இப்படி பண்றாங்க. இதை எதிர்த்து திமுக சார்பில், காங்கிரஸ் கட்சியின் சார்பில், ஏன் பல்வேறு கட்சிகளின் சார்பில் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, நடத்தி இருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் நம்ம கூட்டணி எம்பிக்கள் தீவிரமாக எதிர்த்தாங்க. இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டத்தை பத்தி குடியரசுத் தலைவர் உரையை முன்வச்சு முன்னாள் நிதியமைச்சர் அண்ணன் சிதம்பரம் அவர்கள் சில முக்கியமான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தார். குடியரசுத் தலைவர் உரைன்னா அது பாஜக அரசினுடைய உரைதான். அவங்க அவங்களை நோக்கித்தான் இந்த கேள்வி. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நூறு நாள் திட்டத்திலேயே ஐம்பது நாள் கூட ஒன்றிய பாஜக அரசு ஒழுங்கா வேலை கொடுக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கான நிதியை ஒழுங்கா விடுவிக்கிறது இல்லை. இந்த நிலையில ஐம்பது நாள் எப்படி மேஜிக் மாதிரி நூத்தி இருபத்தி நாட்களாக உயரும்? ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்கு ரெண்டரை மடங்கு கூடுதல் நிதி அளிக்க தயாரா இருக்கா? நூற்றி இருபத்தி நாள் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு சொல்லி இருப்பதற்கு எந்த கேரண்டியும் கொடுக்கல. அது வெறும் மாயதான். சொல்றதான் சொல்றீங்க. அது எதுக்கு வெறும் நூத்தி இருபத்தி நாள் நிறுத்திட்டீங்க? நூத்தி இருபத்தி நாலுக்கு பதிலாக முன்னூத்தி இருபத்தி நாலு வேலை கூட புருடா விடலாம? அவருக்கே ஒரு நகைச்சுவை உணர்வோடு ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்துல தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு நாம் கணக்கு போட்டு பார்த்தா அறுபத்தஞ்சு லட்சம் குடும்பங்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடியிலிருந்து பன்னிரெண்டாயிரம் கோடி வரை ரூபாய் வரை கிராமப்புற மக்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டத்துல இதுல பாதி வர்றது சந்தேகம்தான். வேலை நாட்களையும் நாம முடிவு பண்ண முடியாது. மேலே இருந்துதான் அவங்க முடிவு பண்ணுவாங்களாம்.